ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அருமையான பலன், சூப்பரான பலன், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பலன். குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். ரெண்டுமே ரெண்டு கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையில என்னென்ன பண்ண போகுது, இதை பத்தி தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பயிற்சி, அதாவது ஜனவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி பயிற்சி ஆகிறார். மார்ச் மாசம் வரை ஒன்னாம் தேதி வரை இந்த பயிற்சி இருக்குது. இந்த மாசத்துல பாருங்க, குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப முழுக்க முழுக்க இந்த குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லான பதிவு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. பண ஆசை இல்லாத மனிதன்னா குரு இப்ப இதனால் வரை வக்ரமா இருந்தாரு, இப்ப நல்ல ஒரு பலமாகிறார். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய யோகமாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்குது. இந்த குரு பகர வக்ர நிவர்த்தி பயிற்சி இது. இது ரெண்டு பயிற்சிய எப்படி உங்களுக்கு நல்ல பலன் இருக்குன்னு சொல்லி இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. இதுலயுமே பாருங்க, தனுசு ராசிக்காரங்க நல்ல ஒரு குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் தனுசு ராசி என்பவர்கள்ட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமாக சிந்திக்கக்கூடிய குணம் தனுசு ராசிக்கிட்ட இருக்கும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணமும் இந்த தனுசு ராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க கூடிய குடும்ப பொறுப்பு இவங்கள்ட்ட வந்துடும். தனுசு ராசியை பொறுத்தவரை இவங்க குடும்ப பொறுப்பு இவங்களுக்கு வரக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வந்துடும் தனுசை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் குரு பகவானுடைய பரிவர்த்தனை யோகமும் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இது மூணு விதமான பலன் இருக்கு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, உங்களுக்கு நிறைய ஒரு நல்ல விஷயம் இதுல கிடைக்கும். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க முழுக்க முழுக்க இந்த வீடியோ பார்க்கணும், கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம்.
ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரை யாருடைய சுய ஜாதகத்துல நீங்க தனுசு ராசியா இருப்பீங்க. ஏன்னா லக்கணம் மட்டும் எல்லாரும் ஒரே லக்கணத்துல பிறந்திருக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்கணத்துல பிறந்திருப்பீங்க. அந்த லக்கண அடிப்படையில யாருக்கு பலவீனமான ஒரு நேரம் வந்துச்சோ அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சிருப்பாங்க. யாருக்கு நல்ல டைம் ஆரம்பிச்சா நல்ல ஒரு பலனை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. அப்ப இது எல்லாமே பாருங்க ஒரு பொது பலனா, தயவு செய்து பொது பலனா எடுத்துக்கோங்க. உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுத்தாதான் ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்க முடியும். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருந்து உங்களுக்கு என்னென்ன கொடுத்தார், சில பேருக்கு நல்ல பலனை கொடுத்தார், சில பேருக்கு கெட்ட பலனை கொடுத்தார். என்ன கொடுத்தார்? எதிரியை கொடுத்தார், பகையை கொடுத்தார், கடனை கொடுத்தார், நோயை கொடுத்தார், பிரச்சனையை கொடுத்தார், வம்பா கொடுத்தார், எல்லாமே கொடுத்தார். நல்ல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை கொடுத்தார். நல்ல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு குடும்பத்துல ஒரு கலகங்கள், ஒரு தடைகள், தாமதங்கள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க. ஏன் நிரந்தரமா நல்ல ஒரு வேலை உத்தியோகமே உங்களுக்கு அணைய அமையல தெரியுங்களா? வேலை உத்தியோகத்திலே ஒரு சில தடைகள், தாமதங்கள், ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா அந்த தனுசு ராசிக்காரங்க. ஒரு கரெக்டான ஒரு விஷயத்துல இறங்கி ஒரு காரியத்தை சாதிக்க முடியல இவங்களால. ஒரு குழப்பத்திலே நிறைய பேர் இருந்தாங்க தனுசு ராசியை பொறுத்தவரை. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி, அதனால சொல்றேன். ஏன்னா இவ்வளவு ஒரு பிரச்சனையை சந்திச்சாங்க. ஆனா இப்ப என்ன இவங்களுக்கு நல்ல பலன்னா இந்த காலகட்டத்துல குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது இவங்களுக்கு சூப்பரான ஒரு பலன். இதுதான் உங்க வாழ்க்கையை தலையெழுத்த மாத்தும். அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல உச்சமாகிறார். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் வேற, இதுவும் சூப்பரான ஒரு யோகம். கெட்ட பலனே எடுத்து வைக்க முடியாது தனுசு ராசிக்கு. யார் ஜாத தசாபதி சரியில்லை அவங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு. மற்றபடி எல்லாத்துக்குமே இந்த ரெண்டு கிரக பயிற்சியுமே இந்த பரிவர்த்தனை யோகமுமே உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்தே ஆகும். பாத்துங்க மார்ச் மாசத்துக்குள்ள. அப்ப எல்லாமே டைமிங் எப்படி இருக்கும்? பக்காவா இருக்கும். கரெக்டா மூவ் பண்ணி போனா நம்ம எல்லாமே நம்ம வெற்றியை அடையலாம். வெற்றி அடைஞ்சு வெற்றியை நிறைய ஒரு மக மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்டத்துக்கு நீங்க போகலாம். முதல் பலன், யாருக்கெல்லாம் வருமானம் இல்லை, பொருளாதார பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு உடம்பு பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு மருத்துவ செலவு கடுமையா நான் பண்ணிட்டேன், இனிமே இல்லை. மருத்துவ செலவு பிப்ரவரி மாசம் நாலாம் தேதியில இருந்து குறையும் தனுசு ராசி முதல் விஷயம். பொருளாதார வருமான இன்கம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் சேமிப்பு இப்ப இனிமேல் இருக்கும். சனிபகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், குருபகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம், இது எல்லாமே பொருளாதார வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அப்ப உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பொருளாதார சேமிப்பு நல்லா இருக்கும். இனிமே எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் ஒன்னே சாங்ஷன் ஆகும். ரொம்ப நாள் உள்ள வழக்குகள் நிலுவையில இருந்தா அந்த வழக்கு உங்க பக்கம் சாதகமா வரும்.
எனக்கு இப்ப இட பிரச்சனை இருக்கு, எனக்கு பூமி பிரச்சனை இருக்கு, எனக்கு வண்டி வாகனத்துல பிரச்சனை இருக்கு, எனக்கு எனக்கு ஒரு சரியான ஒரு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலம் இப்ப இருக்குது. அப்ப டைமிங் எப்படி இருக்கு உங்களுக்கு? பக்காவா வேலை செய்யுது. நம்ம கரெக்டா நம்ம மூவ் பண்ணி போனா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் வரும். தனுசு ராசியை பொறுத்தவரை இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளியூர் போறது எல்லாமே போய்க்கலாம். தொழிலில் உள்ள தடைகள்லாம் இருக்காது. குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்க்கக்கூடிய நேரம் வரும். இப்ப கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. நீங்க எங்கே வேணாலும் போய் இப்ப வேலை கேளுங்க. நீங்க வெளிநாட்டுல கேட்டாலும் சரி, இல்ல வெளியூர்ல கேட்டாலும் சரி, எங்க போய் வேலை கேட்டாலும் வேலை உத்தியோகம் இப்ப நிரந்தரமா கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு வரும். பிப்ரவரி நாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தலையெழுத்து மாறும். அதுல இருந்து மார்ச் முப்பதுக்குள்ள பாருங்க, உங்களுக்கு எதிர்பார்த்த எல்லா பலனையும் நீங்க பார்க்கலாம். கணவன் மனைவி பிரச்சனை சரியாகும். திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் இருக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு திருமணம் பேசி கிட்ட போகும்போது திருமணம் நின்றுச்சு, இனிமே நிக்காது. காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே கைக்குடி வரக்கூடிய நேரம் வரும். மனசுக்கு பிடிச்ச பெண்ணை நீங்க திருமணம் பண்ணணுங்கிற அமைப்பு இருக்கு. படிப்பு கல்வியில டாப்பா வரக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசியா தான் இப்ப இருக்கும். நல்ல ஒரு கிரகத்துடைய சப்போர்ட்டு பயங்கரமா இருக்கு, பாத்துக்கோங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு படிப்பு கல்வியில அரசாங்க வேலை, இல்ல அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே பார்க்கக்கூடிய நேரம் தனுசு ராசியை பொறுத்தவரை வரும். அப்ப கரெக்டா நீங்க மூவ் பண்ணி போனா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும், பாத்துக்கோங்க. அது எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் சரி, மருத்துவ படிப்பு படிச்சாலும் சரி, இல்ல அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு படிச்சாலும் சரி, இல்ல நிறைய பேர் பாருங்க இந்த கமிஷன் ஏஜென்சி சம்மந்தமா படிப்பு படிச்சாலும் சரி, எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இப்ப வரும். அப்ப நேரம் உங்களுக்கு எப்படி இருக்கு? பர்ஃபெக்டா வேலை செய்யுது. கரெக்டா மூவ் பண்ணினா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே தனுசு ராசிக்கு இப்ப பர்ஃபெக்டா வேலை செய்யும். பூர்வீக சொத்து பூர்வீக இடம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் நிறைவேறு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை. இந்த சுக்கிரன் ஒரு பரிவர்த்தனை யோகம் கொடுத்தே தீரும். ஏன்னா ஒரு மனக்குழப்பம், ஒரு தைரியம் இல்லாத சிந்தனை எல்லாமே பாத்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. இப்ப சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய அமைப்புல நிறைய குடும்பத்துல கண்டிப்பா நடக்கும். தாய் தந்தைக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார், நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை கொடுப்பார், எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் சம்மந்தம் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தொழிலுக்கான முயற்சியை தனுசு ராசிக்கார எடுங்க. அது எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, இப்ப லோன் கிடைக்கும்.
உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கணும். நல்லா இருந்து இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணா நல்லா ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகை வச்சிருக்கவங்க, share marketing, commission agency, real estate business, நெருப்பு சம்பந்த வேலை, இரும்பு சம்பந்த வேலை, விளையாட்டுத்துறை சார்ந்த துறை இல்லைன்னா பாருங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, கரெக்டா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை வந்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு தடையும் நான் சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு இனிமேதான் உங்க லைஃப்ல எல்லாமே ஒரு வெற்றியா வரக்கூடிய நேரம் வருது. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம், அதாவது மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க, ஒரு தன்னம்பிக்கை குணம் உங்ககிட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஞானமான குணம் இருக்கும். இதுலயுமே ஞானமான குணம், எந்த வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்ல, பார்த்தோம்னா செய்யக்கூடிய வேலையை செய்யக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு தன்மையான குணம், நல்ல ஒரு புத்திசாலி குணம் எல்லாமே இவங்கள்ட்ட உண்டு. இனிமே பாருங்க, குடும்பத்துல லைஃப்ல நல்ல ஒரு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. வேலை, உத்தியோகம், தொழில், வருமானம், இன்கம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் ஒற்றுமை எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே பண்ணிக்கலாம். இப்ப அதாவது இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே உங்க பக்கம் காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த காலகட்டத்தில் எடுத்த முயற்சி உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். மூல நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பூராடத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் இருக்கும். ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம், ஒரு புத்திசாலி குணம், நல்ல ஒரு டேலண்டான குணம், எப்போதுமே தொழில் வேலை உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் பாருங்க, இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஏன்னா சுக்கிரன் உச்சமா இருக்காரு. அப்ப இதுலயுமே ஒரு பிரம்மாண்டமாக நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் வருது உங்களுக்கு. ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு பிரம்மாண்டமா நீங்க சாதிச்சு உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை உத்தியோகத்துல வச்சு இடத்த மாத்துறது பண்றதெல்லாம் நீங்க மாறக்கூடிய நேரம் வரும். தொழில் மாற்றக்கூடிய மா மாற்றக்கூடிய அமைப்புகள், ஒரு பயணங்கள், இது எல்லாமே அதுக்கு சுப செலவுகள், குடும்பத்துல சுபகாரியங்கள், இது எல்லாமே அமைப்புகள், இது எல்லாமே தேடி வருது. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள், தாயுடைய சொத்துக்கள், தந்தையுடைய சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த புராணத்துல பாருங்க, நல்லா உங்க பக்கம் வெற்றியா வரக்கூடிய இடம் சூப்பரா இருக்கு. இந்த டைம்ல பாத்துக்கோங்க. அரசாங்க வேலை இல்ல அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். புராணத்துல பிறந்தவங்க நல்ல டைமிங் பக்கவா இருக்கு.
அடுத்து பாருங்க, இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு இதோட வாழக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே எப்போதுமே பாருங்க ஒரு கௌரவத்தை விட மாட்டாங்க. எந்த காரியம் செஞ்ச செஞ்சாலும் அந்த காரியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும் இவங்களுக்கு. பாருங்க, இனிமே வரக்கூடிய காலம் எல்லாமே நல்லா இருக்கும். குடும்பத்துல வருமான இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம் நல்லா இருக்கும். எந்த ஒரு காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றிகளை வரலாம். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். மெயினா படிப்பு கல்வி, அரசியல்வாதிகள் நிறைய ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இப்ப டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வழக்கு சார்ந்த பிரச்சனை, இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். நீங்க போகக்கூடிய பதவியுமே வெற்றியா வரும். மெயினா பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், மாணவ மாணவி சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், அதுவும் சொந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மெயினா எப்படிப்பட்ட ஒரு கேஸா இருந்தாலும் உங்க பக்கம் முடிவுக்கு வரலாம். இனிமே நல்ல ஒரு போகக்கூடிய பதவியுமே ஒரு வெற்றி பதவியா வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு பாருங்க இந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு. அப்ப எதுவுமே நின்று தனியா நின்று ஜெயிக்கக்கூடிய டைம் உங்களுக்கு அழகா இருக்குது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.